இந்த அற்புத சுகமளிக்கிற பெருவிழாவிற்கு வந்திருக்கிற யாவரையும் கர்த்தர் உங்களை நன்மையினாலும் கிருபையினாலும் நிரப்பி உங்களை நடத்துவார். வந்திருக்கிற யாவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதோடு கூட மாத்திரமல்ல, எங்களோடு இங்கே அமர்ந்திருக்கிற தேவ ஊழியக்காரர்களுக்கு ஒவ்வொரு பேர்களுக்கும் நன்றிகளை நான் சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாளில் கூட கர்த்தருடைய மகா பெரிய கிருபையினாலே இந்த கூடுகையை நடத்துவதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டினார். இதற்கு எனக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்த என்னுடைய ஆவிக்குரிய தகப்பனார் பாஸ்டர் வில்சன் பாஸ்டர் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை நான் சொல்லிக் கொள்கிறேன். உண்மையிலே நான் ரட்சிக்கப்பட்டு என்னை முத முதல்ல 2005 கொண்டு என்னை சபையில் கொண்டு விட்டாங்க. அவங்க எவ்வளவுதான் பிரசங்கம் பண்ணாலும், எந்த பிரசங்கம் எடுத்தாலும் சரிதான், அந்த பிரசங்கத்தில் வந்து அதில் ஒரு குறிப்பை கரெக்டாக கொண்டு போவாங்க. என்ன குறிப்புனா, நீ ஆண்டவரை பற்றி அறிவிக்கணும், நீ ஆண்டவரை பற்றி அறிவிக்கணும், நீ சுவிசேஷம் அறிவிக்கணும், கர்த்தரை குறித்து நீ சொல்லணும். அந்த எந்த பிரசங்கம் எடுத்தாலும் அந்த பிரசங்கத்தில் ஒரு லைனாவது அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. ஆனால் என் லைஃப்பில் வந்து இந்த சுவிசேஷ ஊழியத்துக்கு நான் வருவதற்கு எனக்கு ஒரு பெரிய ஒரு பாரத்தை கொடுத்தது யாரென்றால், ஆமாம், கர்த்தருடைய ஆவியானவர் தேவ ஊழியக்காரர் மூலியமாய் சொன்ன ஒரு வார்த்தை. ஒரு முறை சபையில் பிரசங்கம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்போ அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, ஒரு பையன் தன் கையில் இருந்ததை இயேசு கையில் கொடுத்தாரு. கொடுத்ததுனால தான் அநேகவர் போஷிக்கப்பட்டாங்க, அநேகவர் திருப்தி அடைந்தாங்க. அவங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தை, ஆமாம், அவன் கையில் இருந்ததை கர்த்தருக்கு கொடுத்தான்னு. அதை எப்படி பேசினாங்கன்னா, உங்களை நீங்கள் கர்த்தருக்கு கொடுங்க, உங்கள் லைஃப் அவருக்கு கொடுங்க, கண்டிப்பாக ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார்னு. அந்த ஒரு வார்த்தை என்னை ஊழியத்தில் என்னை ரொம்ப பாரப்படுத்தினது. நான் ஆண்டவர் அறியாத ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவன். இயேசுவுக்கு எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஆனால் ஆண்டவர் என்னை 2005 என்னை ரட்சித்தார். ஒரு வியாதியின் படுக்கையில் இருந்தபோது அதுலேருந்து சுகம் கிடைக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் அந்த மரண படுக்கையிலிருந்து கர்த்தர் என்னை சுகமாக்கினார். அதோடு கூட மாத்திரமல்ல, சின்ன வயசுலேயே பாவத்துக்கு நான் அடிமையாக இருந்தேன். குடி பழக்கத்துக்கு, போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தேன். குடிக்கலைன்னா கை காலெல்லாம் கிடுகிடுன்னு நடுங்கும். சில நேரம் குடிக்கிறதுக்கு பணம் இல்லைன்னா எங்கள் நாகர்கோவிலில் சிவந்தி ரத்த வங்கி, இந்த வெட்டுடி மரம் பக்கத்துல சிவந்தி ரத்த வங்கி இருக்குது. அந்த ரத்த வங்கிக்கு புறப்பட்டு போயிடுவோம். நானும் என் கூட ஒரு நண்பன் உண்டு, அவன் பேர் முத்து. அவன் இப்படி தான் இருப்பான், நான் அன்னைக்கு இப்படி தான் இருப்பேன். அவன் என்ன செய்வான்னா, மக்கா குடிக்கிறதுக்கு பணம் இல்லை, உடனே அவன் ஒரு ஆலோசனை சொல்லுவான், வா மக்கா அந்த பேங்க்ல போய், எந்த பேங்க்ல, அந்த ரத்தத்தை விற்கக்கூடிய பேங்க்ல போய் நம்ம என்ன செய்ய, நம்ம பிளட்டை கொடுத்து நம்ம மதுபானம் வாங்கி குடிப்போம்பான். ஏன்னா எங்களுக்கு அந்த மதுபானம் ரொம்ப தேவையா இருக்குது. ஏன்னா ஒரு மாதிரி கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு மதுபானம் குடிக்கலன்னு. ஏன்னா காலையில, மதியானம், இரவு எப்பொழுதுமே மதுபானத்துக்கு அடிமையா இருந்தேன். உடனே என்ன பண்ணுவோம், நேரா நானும் அவனும் போவோம். போன உடனே அவன் என்ன முன்ன தள்ளிட்டு அவன் பின்னாடி போயிடுவான். இப்போ நான் முன்ன போன உடனே என் கையை நீட்டுமே, அவங்க என்ன செய்வாங்கன்னா முதல் பிளட்டை டெஸ்ட் பண்ணுவாங்க. பண்ணிட்டு ஒரு 300 மில்லி பிளட்டை உடம்புலேருந்து எடுப்பாங்க. எத்தனை மில்லி எடுப்பாங்க? ஆமாம், 300 மில்லி பிளட்டை எடுப்பாங்க. எடுத்து முடிஞ்சோன்னே ஒரு 300 ரூபா தருவாங்க. தந்த உடனே பாக்கெட்டில் வச்சுருது. ஒரு கப்பு ஹார்லிக்ஸ் காப்பி தருவாங்க. அதையும் மடக்கு மடக்குன்னு குடிச்சுக்கிட்டு ஒரு ஹார்லிக்ஸ் பிஸ்கட்டும் தருவாங்க. எதுக்கு? நம்ம ரத்தத்தை கொடுத்ததுனால அவன் உடம்பு சோர்வாயிரும், அதனால பையன் பிஸ்கட் சாப்பிட்டுட்டே வீட்டுக்கு போட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பாக்கெட் பிஸ்கட்டையும் தந்துடுவாங்க. இப்போ என்ன பண்ணுவேன், இந்த பிஸ்கட் பாக்கெட்டையும் 300 ரூபாயும் வச்சுக்கிட்டு வீட்டுக்காக போவேன். அந்த 300 ரூபா பணத்தை கொண்டு போய் நேராக நாகர்கோயிலில் போய் ஒரு ஒயின் ஷாப் உண்டு. அந்த ஒயின் ஷாப்பில் போய் இருக்கிற அந்த பணத்தை எல்லாம் குடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு எப்படி போவோம்னா, நான் அதை சொல்வதுக்கு வெக்கப்பட மாட்டேன், பாவம் ஒரு மனுஷனை நிர்வாணமாய் மாற்றும். எப்படின்னா, என் வீட்டுக்கு போனா நிர்வாணமாய் போவேன். பல இடத்துல நிர்வாணமாய் நான் விழுந்து கிடந்திருக்கிறேன். ஏன்னா பாவத்தின் வல்லமை ஒரு மனுஷனை நிர்வாணப்படுத்தும். இப்படிதாங்க பாவ வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருந்தோம். இந்த பாவத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைக்காதான்னு நான் பல முறை ஏங்கி இருக்கிறேன். நிறைய நாட்கள்ல வாழ்க்கையே ஒரு மாதிரி வெறுப்பாய் போனது. சில நேரங்களில் தற்கொலை பண்ணி மறிக்கிறது கூட முயற்சி பண்ணியிருக்கிறேன். 2 டைம் நான் முயற்சி பண்ணியிருக்கிறேன். நீங்க யாரும் முயற்சி பண்ணிடாதீங்க. ஒரு ஆமைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். வாழ்க்கையில முயற்சி உடையவோர் இகழ்ச்சி அடையார்னு சொல்லி நீங்க ஆமா ஆண்டுடைய காரியத்துல முயற்சி செய்யுங்க, தேவையில்லாத காரியத்துக்கு முயற்சி பண்ணிடாதீங்க. இப்படிதான் லைஃப் போய் கொண்டிருந்த போதுதான் என் வாழ்க்கை ஒரு பக்கம் வியாதி, பாவம், வாழ்க்கையே முடிக்கலான்னு சூழ்நிலை இருக்கும்போது தான் என்னை இயேசு என்னை சந்தித்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என்னை ஆண்டவர் எப்படி சந்தித்தார்னா, ஒரு 5 பேர் கூடி ஜெபிக்கிற ஒரு இடத்திற்கு என்னை ஒருவர் அழைத்து கொண்டு போனாங்க. அவங்க கூடி ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தபோது என்ன நடந்ததுன்னா, வானத்துல ஒரு மிகப்பெரிய அக்கினி அவங்க இருந்த இடத்தையெல்லாம் நிரப்ப தொடங்கிச்சு. அந்த அக்கினியை நான் முகமுகமாய் பார்க்கிறேன். அதுல இருந்து வெளிப்படுகிற பிரசனம் என் சரீரம் தாங்கக்கூடாத அளவு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரசனத்தை நான் முகமுகமாய் பார்க்கிறேன்.
அப்படி பார்த்து கொண்டிருந்த சில நேரத்தில் அந்த அக்கினிமயமான அந்த வானம் அப்படி ரெண்டாய் பிளக்க தொடங்கினதை பார்க்கிறேன். அந்த அக்கினிமயமான வானம் ரெண்டாய் பிளந்த போது வானத்திலிருந்து ஒரு கரம் என்னை நோக்கி வந்தது. அந்த கரம் அவ்வளவு மகிமை நிறைந்த ஒரு கரம். என்னுடைய பலவீனத்திலும் பாவத்திலும் அகப்பட்டிருந்த என் மேலே அந்த கரம் என்னை தொட்டபோது அந்த கரத்தின் வல்லமை என்னை ஒரே நிமிடத்தில் என்னை விடுதலை ஆக்கினது. ஒரு ஆமென் சொல்லலாம? ஒரு அல்லேலூயா சொல்லலாம? ஆமா, வேதம் சொல்லுகிற எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி யாருங்க? எங்க இருக்கிற இங்க தானே இருக்கிறிய. உண்மையிலே சொல்றேன், இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் பண்ண போறார். ஏன்னா நாம் ஆராதிக்கிற தேவன் அற்புதங்களை செய்கிறவர். இதை நான் சொல்லுறது காரணம் நான் மாத்திரம் இல்லை, என் மனைவி இங்கே தான் இருக்கிறாங்க. என் மனைவி பேரு நாகலட்சுமி, ஆனா ரட்சிக்கப்பட்ட பிரிஸ்கில்லா. அவங்க சின்ன வயசுல டிபி வியாதினால, ஆமா வாலிப நாளுக்கு டிபி வியாதி, பெண்களுடைய அந்த மாத விளக்கு எல்லாம் நின்று போய் மரண படுக்கையில இருந்தபோது எல்லாராலையும் அவங்க கைவிடப்பட்டு போனாங்க. அவங்க அம்மா சொன்னாங்க, இனி இவ பிழைக்கவே பிழைக்க மாட்டான்னு சொல்லி ஒரு ஓரமா ஒதுக்கி ஒதுக்கி போட்டுட்டாங்க. ஆமா, ஒரு மனுஷன் அவன் வாழ்க்கையில நல்லா இருந்தா எல்லாரும் உபயோகப்படுத்துவாங்க. அவன் வாழ்க்கையில அவனால எதுவும் செய்ய முடியலன்னா மனுஷனை ஒதுக்குறது போலதான் என் மனைவியும் ஒதுக்கி போட்டாங்க. இதே போலதான் என் மனைவியும் கர்த்தர் சந்தித்தார். அவளையும் ஒரு வல்லமை தொட்டது. இன்னைக்கு அவளும் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டு ஆண்டுடைய ஊழியத்தை இணைஞ்சு செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம், ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த நாள்லையும் கூட நாங்க ரட்சிக்கப்பட்டு ஒரு கம்பெனியில் நல்ல வேலையில தான் இருந்தேன். ஆனா அந்த வேலை எனக்கு பெரிய அளவு நல்ல சம்பளம் தான், ஒரு குறையும் கிடையாது. ஆனா எனக்குள்ள ஒரு பாரம் உண்டாயிடுச்சு. என்ன பாரம்னா, எப்படி ஆகிலும் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை நம்ம அநேக ஜனங்களுக்கு அறிவிக்கணும். எதை அறிவிக்கணும்? எல்லாரும் என்ன கொஞ்சம் நம்ம எல்லாரும் என்ன பாருங்க, ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்கிற ஒரு பாரம் என் உள்ளத்தை நிரப்ப ஆரம்பிச்சது. 2018 நான் ஒரு மிகப்பெரிய கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். அப்போ பஸ்ல வந்துட்டு இருக்கும்போது தான் சரியா 2:30 மணி போல இருக்கும், ஒரு சத்தம் என் காதுல கேட்குது. அது என்ன சத்தம்னா, ஆண்டவர் என்னோடு பேசுறார். அவர் சொல்றாரு, எப்படி பேசுறாருன்னா, தரித்திரருக்கு நீ சுவிசேஷம் அறிவிக்கும்படியாய் நீ புறப்பட்டு போன்னு. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, நான் 2018 நல்ல வேலையில இருக்கிறேன், எந்த விதமான குறவு கிடையாது. ஆமா, வேலை பார்த்தே ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ ஆண்டவர் 2018 என்னை முழு நேர ஊழியத்துக்கு அழைக்கிறார். என்னால் அழைச்ச உடனே என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனாலும் உள்ளத்தில் ஒரு பெரிய ஒரு பாரம். எப்படிப்பட்ட பாரம்னா, இன்னும் என்னை அறியாதவர்கள் இன்னும் எத்தனையோ பேர் இந்த தேசத்துல இருக்கிறாங்க. நம்ம அறிவிக்க விட்டால் அவங்க எப்படி கேள்விப்படுவாங்க, நம்ம சொல்லலைன்னா அவங்க எப்படி அறிஞ்சு கொள்வாங்க. அப்ப நீ அவங்களுக்கு ஆண்டவருடைய என்னை குறித்து நீ சொல்லணும்னு சொல்லி ஒரு பாரத்தை ஆண்டவர் என் உள்ளத்தில் அமிழ்த்தினார். அந்த வார்த்தைக்கு என்னை கீழ்ப்படிந்தேன், அந்த வார்த்தைக்கு ஒப்பு கொடுத்தேன். 2018 முழு நேரமா ஊழியத்துக்கு வந்தேன். 2022 ஆண்டவர் சுவிசேஷ ஊழியத்தை இன்னும் அடுத்த விதத்துல செய்யும்படியா எங்க உள்ளத்துல ஒரு ஏவுதலை தந்தார். அந்த ஏவுதலின்படியே ஒவ்வொரு தெருக்களிலும் ஒவ்வொரு வீதிகளிலும் போய் இயேசுவின் சுவிசேஷத்தை நாங்கள் அறிவிக்க தொடங்கினோம். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நல்ல கவனமா கேளுங்க. நிறைய நேரத்துல முன்னால நான் என்ன நினைச்சுக்கிட்டேன்னா, சபைக்குள்ளதான் இருந்து பிரசங்கம் பண்றதான் ஊழியம், ஆமா சபையில தான் நம்ம ஊழியம் பண்ணணும் அப்படின்னு தான் நான் ஒரு நாள் நினைச்சிட்டேன். ஆனா சபை ஊழியம் அது ஒரு பக்கம், அது போதகர் ஊழியம், அது மேய்ப்பர் ஊழியம், அது ஒரு பக்கம். ஆனா அது மாத்திரமல்ல, எனக்கு தந்த ஊழியம் என்னன்னா, எனக்கு தந்த ஊழியம் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஊழியம் தான். அந்த ஊழியத்தை நான் இனி எப்படி செய்யணும்? சபை சபையாய் போய் நம்ம போய் ஆண்டவரை அறிவிக்க நல்லதுதான். ஆனாலும் அதுல எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கல. எப்படியாகிலும் ஆண்டவரை அறியாத மக்களுக்கு கர்த்தருடைய சுவிசேஷத்தை நாம் அறிவிக்க வேண்டும் என்கிற ஒரு பாரம் என் உள்ளத்தை நிரப்ப தொடங்கினது. அந்த பாரத்தின் அடிப்படையில தான் கர்த்தர் ஒவ்வொரு ஊழியங்களையும் ஆண்டவர் நிறைவேற்ற தொடங்கினார். அதை குறித்த ஒரு சின்ன ஒரு வீடியோவை நாங்கள் இப்பொழுது இந்த திரையில இடுகிறோம். இதெல்லாம் எதற்குன்னா, நாங்கள் ஜெபத்திற்கு நாங்கள் இதை திரையிடுகிறோம். இதற்கு பிற்பாடு அருமையான ஊழியக்காரர் உங்களுக்காக கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி உங்களுடைய சுகத்துக்காக அற்புதத்துக்காக ஜெபிப்பாங்க. இப்போ அதை குறித்த ஒரு சிறிய ஒரு வீடியோவை நாங்கள் இந்த திரையிலே இடுகிறோம்.
மிகுதி, ஆட்களோ இல்லை, அறுவடையின் எஜமானிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று. 2005ஆம் ஆண்டு தேவன் என்னை இரட்சித்தார். தேவன் என்னை யாரென்று உணர செய்தார். என் குடும்ப சுமைகள் என் மீது இருந்தபடியினால் அந்த கடமையின் மத்தியிலும் தேவனுடைய அன்பை சுவிசேஷமாய் நான் அறிவித்து வந்தேன். 2022ஆம் ஆண்டு பூர்ணமாக ஊழிய அழைப்பை பெற்றுக்கொண்டு நல்ல வேலைகளை விட்டு ஆண்டவருடைய ஊழியத்திற்கு வந்தேன்.
கொஞ்ச காலம் இயேசுவுக்காக
சில ஊழியர்களோடு இணைந்து ஊழியங்களை செய்து வந்தேன்.
கஷ்டப்பாடு சகிப்பதினா இன்னல் துன்பம் இன்பமாய் மாறும்.
ஏற்ற வேளை வந்தபோது Jesus our new life ஊழியத்தை துவங்க கர்த்தர் உதவி செய்தார். நம்முடைய ஊழியத்தினுடைய பிரதான தரிசனம் என்னவென்றால், 6.5 லட்சம் கிராமங்கள் நிறைந்திருக்கிற இந்தியாவில் 10,000 கிராமங்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் இன்னும் இயேசுவை அறியாத கிராமங்கள் உண்டு.
இயேசுவை நாம் காணும் போது அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே.
இந்த கிராமங்களுக்கு போய் நாம் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்கிற ஒரு பாரம் உள்ளத்தை பாரப்படுத்தினது.
ஜெயத்துடன் முடியும் அந்த நாளில் சுதந்தரிப்பே.
இதன் நிமித்தமாக நாங்கள் கிராமங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும் பணியை தீவிரப்படுத்தினோம்.
எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும் அந்த நாளில் சுதந்தரிப்பே.
இந்த பணியின் நிமித்தமாய் ஆண்டவர் திரள் ஜனங்களை சந்தித்தார். திரளான ஜனங்களை கர்த்தர் ரட்சித்தார். தெருக்களிலும் பொது இடங்களிலும் ரோட்டோரங்களிலும் வீதிகளிலும் இருக்கிற ஜனங்களுக்கு கைப்பிரதிகளோடும் தெரு பிரசங்கத்தை நாங்கள் அறிவித்த போது இயேசுவை அநேக ஜனங்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதோடு மாத்திரமல்ல, சோர்ந்து போன வாலிபர்களை எழுப்புவது, நலிவடைந்த சபைகளுக்கு சென்று இலவசமாக அங்கே நடைபெறுகிற ஊழியரோடு இணைந்து சுவிசேஷத்தை அறிவிப்பது, நற்செய்தி கூட்டங்களை நடத்தும் பணிகளை செய்து வந்தோம்.
கஷ்டம் கண்ணீர் நிறைந்த உலகை கடந்தென்று நான் மறைவே.
ஜெபக்குழுக்களை உருவாக்குதல், வேதாகம புஸ்தகங்களை இலவசமாய் வழங்குவது, வியாதீஸ்வரர்களுக்காக சிறப்பு கூடுகை நடத்துவது, மருத்துவமனை ஊழியங்கள், தனிநபர் ஊழியங்கள், பிசாசுகளை விரட்டுகிற ஊழியங்கள், நற்செய்தி கூட்டங்கள், இப்படி பல வகையான ஊழியங்களை செய்வதற்கு கர்த்தர் எங்களை பாரப்படுத்தி இன்றைக்கு வரைக்கும் எத்தனையோ நெருக்கங்கள் மத்தியிலையும் எதிர்ப்புகள் மத்தியிலும் பொருளாதாரத்தின் மத்தியிலும் மதவாதிகளுடைய பிரச்சனைகள் மத்தியிலும் கர்த்தருடைய ஊழியத்தை இன்று வரைக்கும் செய்து வர கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். நீங்களும் எங்களோடு கூட இந்த ஊழியத்தில் நீங்கள் இணைந்து கர்த்தருடைய வேலைகளை நீங்கள் நிறைவேற்ற உங்களை அன்புடன் அழைக்கிறோம். எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய ஃபோன் நம்பர் 9791782051. வாருங்கள், ஜெபிங்கள். உங்களால் முடிந்ததை இந்த ஊழியத்திற்கு கொடுத்து தேவராஜ்யத்தை நாம் இணைந்து கட்டுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆண்டவருடைய கிருபையினால இந்த சுவிசேஷ ஊழியத்தை நாங்கள் தீவிரமாய் செய்ய தொடங்கின போது ஆண்டவர் அநேக ஜனங்களை கர்த்தர் தொட ஆரம்பித்தார். உதாரணத்துக்கு ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். ஒரு கிராமத்தில் போய் நான் இப்படி தான் தெருவில் நின்று தான் பிரசங்கம் பண்ணிகிட்டே இருக்கிறேன். மக்கள் இதே போல் கூடி வரமாட்டாங்க. அங்கேயுமா ஒவ்வொரு தெருக்களையும் ஒவ்வொரு முக்களையும் நின்று அவங்க வீட்டில் இருக்கிற பாத்திரங்களையெல்லாம் அப்படி தேய்த்து அப்படி கழுவிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படி நாங்கள் தெருவில் போய் நின்று நான் பிரசங்கம் பண்ணுறேன். இயேசு உங்களை நேசிக்கிறார், இயேசு உங்களை அற்புதம் பண்ணுவார், உங்களை விடுதலை பண்ணுகிறவர், வானத்தை பூமி உண்டாக்குன்னு சொல்லி சுவிசேஷத்தை அப்படி அறிவித்து கொண்டிருக்கும் போது அந்த நேரத்தில் ஒருத்தர் நல்லா குடிச்சிட்டு அப்படி தள்ளாடி வந்தார். நல்லா குடிச்சிட்டு அப்படி தள்ளாடிட்டு வந்தவர் உடனே என்னை பார்த்துட்டு, ஏய் பிரசங்கத்தை நிப்பாட்டு, எந்த ஒரு காரண்டேன்னு அவர் என்னை பார்த்து கேட்குறாரு. பிரசங்கத்தை நிப்பாட்டு, நீ எந்த ஒரு காரண்டேன்னு. நான் உடனே சொன்னேன், நான் உங்கள் ஊர் கிடையாது, நான் கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரன். உடனே உனக்கு இங்கே என்ன வேலை, இங்கே வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கிறேன்னு அப்படி என்கிட்ட ரொம்ப தர்க்கம் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்போ கூட ஒரு ஊழியக்காரர் இருந்தார். உடனே அவர் சொன்னார், ஐயா அவர் என்ன சொல்லுகிறார் அதை கேட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கேளுங்க, நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் சரிதான், அதுக்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம், நீங்கள் இந்த ஊரை விட்டு போச்சுன்னா நாங்கள் அப்படியே திரும்பி போயிடும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்ல ஆரம்பித்தோம். சொன்ன உடனே அந்த ஊழியக்காரர் என்ன பண்ணார்னா, அவரை மெல்ல கையை பிடிச்சி ஒரு வீட்டு திண்ணையில் உட்கார வச்சு ஓடி போனார். ஒரு கடையில் போய் 5 ரூபா பாக்கெட்டு மிச்சர் தொங்கிட்டு இருந்து டக்குன்னு பூச்சார். மிச்சர் பாக்கெட் கொண்டு அவர் கையில் கொடுத்துட்டு, ஐயா ஒரு 5 நிமிஷம், இந்த 5 நிமிஷத்தில் இந்த மிச்சர் நீர் எவ்வளோத்துக்கு சாப்பிட்றோ அது வரைக்கும் நாங்கள் பிரசங்கம் பண்ணுறோம், அது வரைக்கும் இந்த வார்த்தையை சொல்லுகிறோம். அதுக்கு பிறகு நீர் என்ன தீர்ப்பு சொன்னாலும் சொன்னால் நாங்கள் அது கட்டுப்பட்டு இந்த ஊரை விட்டு போகணுமா இல்லை அந்த ஊரில் இருக்கோம் அதுக்கு நீங்கள் சொல்லுங்கன்னு. உடனே அவர் கையில் கொடுத்தோன்னே அவர் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. நானும் பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறேன். நானும் சொல்லுகிறேன், இயேசுவை ஏற்றுக்கொண்டு பார், இயேசுவை நீ ஏற்றுக்கொண்டா நிச்சயமா அற்புதம் நடக்கும். அப்படி உனக்கு அற்புதம் நடக்கலைன்னா 100 ரூபா பத்திரத்தை கொண்டா நான் உனக்கு கையெழுத்து போட்டு தாரேன். ஆமா, ஏன்னா நான் பிரசங்கிக்கிற இயேசு வல்லமையுடையவர். ஆமா, நிச்சயமா உங்களுக்கு அற்புதம் பண்ணுவார், குடி பழக்கத்துல இருந்து விடுதலை ஆக்குவார்னு சொல்லி அவர் தீவிரமாக பிரசங்கம் பண்ணி முடிஞ்ச உடனே உடனே ஒரு அழைப்பை கொடுக்காது, விடுதலைக்காக நீங்க ஜெபிக்கணும் விரும்புறீங்களா, வாங்க நாங்க உங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் சொல்லிக்கிட்டு ஒரு அழைப்பை தான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு கண்ணை மூடி நான் ஜெபம் பண்றேன். ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தையை நான் அறிவிச்சிருக்கிறேன், யாரெல்லாம் வாராங்கன்னு தெரியல, ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வார்த்தையை சொல்லியிருக்கிறேன். சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு ஜெபம் பண்ணி முடிஞ்ச கண்ணை திறந்து பார்க்குறேன். திறந்து பார்த்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னால என்கிட்ட பயங்கரமா சத்தம் போட்டு இருந்தார்ல, மிச்சர்லாம் கொடுத்து சமாதானப்படுத்தினோம்ல, அவர் வந்து எனக்கு முன்னால வந்து நிற்கிறார். முன்னால வந்து நின்றுட்டு என் ரெண்டு கையை பிடிச்சிட்டு அப்படி முத்துகிறார். ரெண்டு கையை முத்துறாரு. முத்துனது மாத்திரம் இல்ல, அவர் சொல்லுகிறார், ஐயா நான் ரொம்ப வருஷமா இந்த குடி பழக்கத்துல அடிமையா இருக்கிறேன், நான் இதுல இருந்து விடுதலை ஆகணும் எத்தனையோ முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனா இந்த குடி பழக்கத்தினால என் மனைவி என்னை விட்டு போயிட்டாங்க, என் பிள்ளைகள் என்னை விட்டு போயிட்டாங்க, நான் எல்லாத்தையும் இழந்து இன்னைக்கு என் வாழ்க்கையில நான் நடுத்தருட வாழ்க்கையில நிற்கிறேன். இனி எனக்கு ஒரு வாழ்வு இனி இல்லவே இல்லைன்னு நினைச்சேன். ஆனா நீங்க சொல்லுகிற இயேசுவால எனக்கு ஒரு வாழ்வு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை எனக்குள்ள உண்டாயிற்று. எனக்காக ஜெபம் பண்ணுங்கய்யான்னு சொல்லி எனக்கு முன்னாடி வந்து நின்னது மாத்திரம் இல்ல, நான் அவருக்காக நாங்கள் ஜெபிக்க ஆரம்பிச்சோம். ஆனா ஜெபம் பண்ணிக்கிட்டு திரும்ப அதே கிராமத்துக்கு ஒரு 6-7 மாசம் கழிந்து அதே கிராமத்துக்கு நாங்கள் போன போது நடந்த சம்பவம் என்ன தெரியுமாங்க? அந்த கிராமத்துக்கு போன போது அந்த மனிதனை கர்த்தர் ரட்சித்திருந்தார். ரட்சித்தது மாத்திரமல்ல, அந்த கிராமத்தில் அவர் மூலியமாக ஒரு மிகப்பெரிய ஒரு நற்செய்தி கூட்டத்தை நடத்துவதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். இன்னைக்கு நான் சொல்லுகிறேங்க, நம்ம எப்ப எழும்பினால், இன்னைக்கு நான் சொல்லி நீங்க எழும்பினா அநேகவரை எழுப்பி விடலாம். அதனால வசனம் சொல்கிறது, எழும்பி பிரகாசி, உன் மீது என் ஒளி வந்தது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களை எழும்ப பண்ண விரும்புகிறார். எந்த இடத்துல நீங்க சோர்ந்து போய் இருக்கிறீங்களோ, எந்த இடத்துல வெட்கப்பட்டு போய் இருக்கிறீங்களோ, அதே இடத்துல தான் நான் ஆராதிக்கிற கர்த்தர் உங்களையும் என்னையும் எழும்ப பண்ணி நம்மை கொண்டு அநேகவரை எழுப்பும்படியாய் உங்களை இன்றைக்கு நிரப்பி உங்களை அவர் பயன்படுத்த போகிறார். ஆமென். உண்மையிலே சொல்றாங்க, இந்த கூட்டம் நடப்பதுக்கு அவ்வளவு தடை இருந்தது, இது நடக்குமான்னு அவ்வளவு சந்தேகம். ஆமா, என் கூட முத்துக்குமார் பிரதர், விக்னேஷ், நம்ம இதுக்காக நிறைய பேர் பிரயாசப்பட்டிருக்கிறாங்க, ஓடி இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் எங்களுக்கு ஃபோன் பண்ணி ஒவ்வொரு நாளும் எத்தனையோ மிரட்டல்கள் வந்தது. ஆனா சத்துரு மிரட்ட தான் முடியும். புரியுதா புரியலையா? அவனால மிரட்ட தான் முடியும். ஆனா ஜெயத்தை தர கர்த்தரால் தான் முடியும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நிச்சயமாய் ஆண்டவர் இன்றைக்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய ஜெயத்தை தரப்போகிறார். இன்றைக்கு ஆயத்தமா இருங்க. ஒரு தேவ பிரசன்னம் உங்களை இன்னும் சில நிமிடத்தில் உங்களை நிரப்பி நீங்க என்னென்ன விடுதலைக்காக என்ன ஏங்கி கொண்டிருக்கிறீங்களோ உங்களுடைய விடுதலையை கர்த்தர் இலவசமாய் தரப்போகிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் ஒரு நிமிஷம் கண்களை மூடி எல்லாருடைய பிரசன்னத்துல ஒரே ஒரு நிமிஷம் தான் ஒரு பெரிய பிரசன்னம் உன்னை நிரப்ப போகிறது. எத்தனை பேர் விரும்புறீங்க என்னை ஆவியானவர் என்னை மீண்டும் என்னை நிரப்பும்படியாக என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று? என்னை எல்லாரும் ஒரே ஒரு நிமிடம் தான் தேவ பிரசன்னத்துல எல்லாரும் சொல்லுங்க பாங்க, ஊற்றிடுமே உம்முடைய வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே வல்லமை வல்லமை தாருமே என்று அப்படியே தேவ பிரசன்னத்துல இந்த பாடலை பாடும்போதே ஒரு பிரசன்னத்தை ஆவியானவர் உன்னை நிரப்ப விரும்புகிறார், உன்னை நிரப்ப விரும்புகிறார். இயேசுவின் நாமத்தினாலே ஊற்றிடுமே உன் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே அக்கினியை இந்த நாளில் எங்கள் மேலே. நல்ல கரங்களை தட்டி உற்சாகமாய் சொல்லுங்க மகளா. ஊற்றிடுமே உன் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு வல்லமை வல்லமை தாருமே. தேசத்தை உமக்காய் கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. எல்லாரும் சொல்லுங்க, வல்லமை வல்லமை தாருமே தேசத்தை உமக்காய் கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. இயேசுவே ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு வல்லமை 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 தாருமே தேசத்தை உமக்காய் கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட வல்லமை வல்லமை தாருமே தேசத்தை உமக்காய் கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. தீ போல தீ போல இறங்கணுமே அக்னி நாவாக அமரனுமே பெரும் காற்றாக வீசணுமே ஜீவ நதியாக பாயணுமே. கேளுங்க பார்க்கலாம். தீ போல இறங்கணுமே அக்னி நாவாக அமரணுமே பெரும் காற்றாக வீசணுமே ஜீவ நதியாக பாயணுமே. கேளுங்க பார்க்கலாம். தீ போல இறங்கணுமே அக்னி நாவாக அமரணுமே பெரும் காற்றாக வீசணுமே ஜீவ நதியாக பாயணுமே. தீ போல இறங்கணுமே அக்னி நாவாக அமரணுமே பெரும் காற்றாக வீசணுமே ஜீவ நதியாக பாயணுமே. தீ போல இறங்கணுமே அக்னி நாவாக அமரணுமே பெரும் காற்றாக வீசணுமே ஜீவ நதியாக பாயணுமே. கேளுங்க பார்க்கலாம். என்னை நிரப்பும். தேவ சமூகத்தில் ஆவியானவரை நாம் எல்லாரும் வரவேற்கலாம். இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால. உடகடபரா அட்டா ரிபல பல பல பல. இயேசுவின் வல்லமை இது நிரப்புகிற ஒரு நேரம். ஏய், இது வேடிக்கை பார்க்கிற ஒரு நேரம் அல்ல. இது ஒரு சினிமா தியேட்டர் அல்ல. இது கர்த்தரை பயத்தோடு நடுக்கத்தோடு ஆராதிக்கிற இடம். உன்னை சந்திக்கிறவர் உன் நடுவில் உலாவிக் கொண்டிருக்கிறார், உலாவிக் கொண்டிருக்கிறார். இப்ப நீ கையை தட்ட தட்ட உன் மேல போடப்பட்ட சகல நுகத்தின் வல்லமைகள் உடைகிற நேரம், உடைகிற நேரம், உடைகிற நேரம். சிலருடைய கட்டுகளை ஆவியானவர் உடைக்கிறார், உடைக்கிறார், உடைக்கிறார். ரீமானாராதா உத்தாரகலா ரீபா கமரபலா ரீகா தரபலா. சில வெறுமைகளை ஆவியானவர் மாற்றுகிறார் இயேசுவின் நாமத்தினாலே. உலர்ந்த எலும்புகளே, நீ சேனையாய் எழும்புகிற நேரம் வந்தது. நீ சேனையாய் எழும்பு வந்தது. நீ முடங்கி கிடக்கக்கூடியவன் அல்ல, நீ எழும்பி பிரகாசிக்க கூடியவன், எழும்பி பிரகாசிக்க கூடியவன். எழும்பு, எழும்பு, உன் வல்லமையை தரித்துக் கொண்டு நீ எழும்பு. கர்த்தர் உன்னை எழுப்புகிறார், கர்த்தர் உன்னை எழுப்புகிறார். இயேசுவின் நாமத்தினாலே நீ வார்த்தையை கேட்பதற்கு முன்பாகவே உன் மேல இருக்கிற எல்லா நுகத்தை ஒருவர் உடைக்கிறார், உடைக்கிறார். நல்ல கைகளை தட்டி கத்துற, நல்ல வாயை திற.
தேவ பிரசனம், தேவ பிரசனம் விடாதீங்க. இன்னைக்கு நீங்க எந்த அளவுக்கு தேவனுடைய விடுதலை விரும்புறீங்களோ, வேதம் சொல்லுகிறது, கேட்கிறவன் எத்தனை பேரோ அத்தனை பேருமே பெற்றுக்கொள்ள போறீங்க, அத்தனை பேருமே பெற்றுக்கொள்ள போறீங்க. வாலிப தம்பி, உன் விடுதலைக்காக தான் நாங்க ஜெபம் பண்ணுகிறோம். வாலிப தங்கச்சி, உன் விடுதலைக்காக ஜெபம் பண்ணுகிறோம். நீ உன்னை கட்டி வைத்திருக்கிற உன் கட்டுகள் உடைவதற்காக தான் இந்த கூட்டத்தை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறாரு. தேவ ஜனமே, சிறைப்பட்டு போன ஜனமே, உன் சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் உன்னை வெளியே கொண்டு வருகிறார், உன்னை வெளியே கொண்டு வருகிறார், வெளியே கொண்டு வருகிறார். இயேசுவின் நாமத்தினாலே. ரீபா ரதரா ரீபா கமரபரா ரதரபரா. வேடிக்கை பார்க்காத, வேடிக்கை பார்க்காத, கையை தட்டு, வாயை திற, விட்டாத, விட்டாத. இது உன்னுடைய நேரம், இது உன்னுடைய நேரம். கர்த்தர் உன்னை சந்திக்கிறார், கர்த்தர் உன்னை சந்திக்கிறார், கர்த்தர் உன்னை சந்திக்கிறார். மோசேயை சந்தி.